السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அன்னலாரின் ஆதரவற்ற நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்புக்கு முன்னரே தந்தை அப்துல்லா மதினாவில் மரணித்தார். அன்னலார் அனாதையாகவே பிறந்தார்கள். பிறகு அன்னலாரின் 6 வயதின் போது மதினாவில் உறவினர் வீட்டுக்கு தாயுடன் சென்று திரும்பி வருகையில் அபுவா என்ற இடத்தில் தாயார் உடல் நலம் குன்றி அங்கேயே அவரும் மரணித்தார்கள். இப்போது அன்னையின் அன்பையும் அரவணைப்பையும் அன்னலார் இழந்தார்கள். அதன் பிறகு பாட்டனார் அப்துல் முத்தலீப் தமது உயிரிலும் மேலாக மதித்து அன்னலாரை வளர்த்தார்கள். இமைப்பொழுதும் பேரரை விட்டு பிரிய மாட்டார். காபாவின் நிழலில் தமக்கருகில் பேரரை அமர வைப்பார். ஊரார் மரியாதை கலந்த பயத்துடன் அப்துல் முத்தலீப் அவர்களின் அருகில் கூட நிற்க பயப்படுவார்கள். அப்படிப்பட்டவர் தமது பேரரை தோளிலும் மார்பிலும் வைத்து பராமரித்தார். அன்னலாரின் 8வது வயதில் இவரும் இறந்தார்கள். அரவணைத்து அன்பு செலுத்திய அருமை பாட்டனார் அப்துல் முத்தலீப் என்ற நிழலும் அகன்றது. இப்பொழுது அல்லாஹ் தாலா தனது விசேஷ அருளின் கீழ் அன்னலாரின் வளர்ப்பையும் பாதுகாப்பையும் ஏற்படுத்தினான். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். குழந்தை தாய்மொழியை கற்றல். உலகில் பிறக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் தன் தாயை இனம் காணுகிற திறனையும் பால் குடிக்கும் திறனையும் அல்லாஹ்வே வழங்கியுள்ளான். குழந்தை பிறந்தது முதலே தனது தாயின் சொல் செயலை கவனித்து கொண்டே இருக்கிறது. சிறிது நாட்களுக்கு பிறகு அக்குழந்தை தாயின் குரல் மற்றும் சைகையை விளங்க ஆரம்பிக்கின்றது. பிறகு அது பேச பழகும்போது மெல்ல மெல்ல தாய்மொழியும் கற்றுக்கொள்கிறது. இந்த சிறு குழந்தைகளுக்கு யாருடைய வழிகாட்டலுமின்றி திறனை வழங்கியது யார்? நிச்சயமாக அல்லாஹ் தான் தனது ஆற்றலினால் குழந்தைகளுக்கு அனைத்தையும் கற்பிக்கின்றான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. நல்லதை ஏவுதல், தீயதை தடுத்தல். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவன் வசம் என் உயிர் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையாக நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுப்பது அவசியமாகும். அவ்வாறு செய்யாவிட்டால் பாவிகளுடன் சேர்ந்து உங்களுக்கும் அல்லாஹ் தாலா தனது வேதனையை அனுப்பும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இவ்வேளையில் நீங்கள் அல்லாஹ் தாலாவிடம் துஆ செய்தால் அது ஏற்கவும் மாட்டாது என ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்க திர்மிதி ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. கருத்துரை: நல்லவற்றை ஏவி தீவற்றை தடுப்பது உம்மத்தில் உள்ள ஒவ்வொரு நபரின் மீதும் அவரவர் சக்திக்கேற்ப அது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சிறார்களுக்கு சலாம் கூறுதல். ஹஜரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சிறார்களை கண்டால் அவர்களுக்கு சலாம் கூறுவார்கள். இதே போன்றுதான் நல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சலாம் கூறுவார்கள் எனவும் அறிவித்துள்ளார்கள். குறிப்பு: குழந்தைகளுக்கு சலாம் கூறுதல் அன்னலாரின் சுன்னத்தாகும். இதனால் குழந்தை பருவம் முதலே ஒருவருக்கொருவர் சலாம் கூறிடும் பழக்கம் உண்டாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நோயாளியை நலம் விசாரித்தல். எவர் ஒரு நோயாளியை நலம் விசாரிக்கின்றாரோ அல்லது தனது சகோதரில் ஒருவரை சந்திக்கிறாரோ அப்போது ஓர் அழைப்பாளர், நீயும் தூய்மையானவர், உனது நடையும் தூய்மையானது, சொர்க்கத்தில் உனக்காக ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கொண்டாய் என கூறுகிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. காணாமல் போனதை மஸ்ஜிதில் அறிவித்தல். காணாமல் போன பொருளை பற்றி பள்ளிவாசலில் அறிவிப்பதை கண்டால் அல்லாஹ் தஆலா உமது பொருளை திரும்ப கிடைக்காமல் ஆக்குவானாக என பதில் கூறிடுங்கள். ஏனென்றால் பள்ளிவாசல் கட்டப்படுவது இது போன்ற அறிவிப்புகளுக்கு அல்ல என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மறுமையை விரும்புவதால் உலகமும் கிடைக்கும். மறுமையை நாடுவோருக்கு உலகத்தை அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். ஆனால் உலகை மட்டும் விரும்புவோருக்கு மறுமையை அல்லாஹ் மறுத்து விடுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையில் மறுபேதும் பேச முடியாது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மறுமை நாளில் நீங்கள் எல்லோருக்கும் ஓர் அழைப்பாளர் வானவர் பின்னால் மறுபேதும் பேசாமல் செல்வீர்கள். அளவற்ற அருளாளன் ரஹ்மான் முன்னே எல்லா சப்தங்களும் அடங்கிவிடும். காலடி ஓசையை தவிர வேறெதையும் நீங்கள் கேட்க மாட்டீர்கள் என சூரா தாஹாவிலே மறுமையில் அல்லாஹுடைய ஆற்றலையும் மக்கள் அடிபணிந்து நிற்பதை பற்றியும் அல்லாஹ் இங்கே அந்த காட்சியை விளக்குகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தின் மகிமை. சூரத்துல் ஃபாத்திஹா எல்லா நோய்க்கும் மருந்தாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: உடலில் எந்த பாகத்திலாவது வலி ஏற்பட்டால் அவ்விடம் கையை வைத்து 7 தடவை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதவும், இன்ஷா அல்லாஹ் வலி நீங்கும் என்பதாக அல்லாமா இப்னு கையிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளே, நீங்கள் பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள், நீங்கள் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பொறுமையாளருடன் இருக்கிறான் என சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டும் நமக்கு தடுத்திருக்குமாறு கட்டளையிட்டானோ அதிலிருந்து தவிர்க்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்த புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நம்ம டெய்லியும் படிக்கிற இந்த இஸ்லாமிய வரலாறுல நப்சாஸ்லாமுடைய வரலாறு கிட்டத்தட்ட இந்த கிதாப் முடிகிற வரைக்குமே வருது. ரொம்ப சுருக்கமானது தான். எனவே தங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளையும் இதை கேட்க வைப்பதால் அந்த பிள்ளைங்களுக்குமே நப்சாசமுடைய வரலாறு சுருக்கமாக தெரிஞ்சக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். என் குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து இந்த 5 நிமிடம் மதரசா இன்ஷா கேளுங்க. செய்யலாங்களா இன்ஷா அல்லாஹ்?